ஆப்ரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக டர்க்கி மற்றும் அசர்பைஜான் ரெண்டு நாடுகளும் அவங்களோட ஆர்ம்ஸ் அண்ட் ஆமினேஷன்ஸு, ட்ரூப்ஸ் எல்லாம் கூட இந்தியாவுக்கு எதிரான வேலைகள்லாம் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இந்த டர்க்கி அசர்பைஜானுங்கிறது இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்துக்கு சமமான நிலப்பரப்பு தான். பெரிய பொருளாதார ரீதியாக அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு சவுக்கடி கொடுத்துருக்காங்க ரெண்டு நாட்டுக்குமே. என்னென்னா, இங்கே கல்ச்சுரல் டூரிசம் வந்துட்டு ரொம்ப ஃபெயிலியராக போயிடுச்சு, படுவீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. காரணம், இந்தியர்கள்லாம் டர்க்கியில் கடந்த ஆண்டு குறிப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ ட்ர டர்க்கிக்கு யாருமே போகிறதில்ல. அதே போல் அசர்பைஜானும் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூவாயிரம் பேர் இந்தியர்கள்லாம் அங்கே பயணிச்சிருக்காங்க. இப்போ யாருமே அங்கே விசிட்டர்ஸே யாருமே இல்லை. Make my trip, easy my trip இந்த ரெண்டு ஆப்லையுமே ஒரு நான் எசென்ஷியல் டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே கொடுத்துருக்காங்க. இதனால பல ரெஃப்யூட்டட் கம்பெனிஸ் ஃப்ளைட்ஸ் எல்லாம் அங்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே போல் பல பேர் ஏற்கனவே முன்பதிவு ப பண்ண இந்தியர்களும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதனால பொருளாதார வீழ்ச்சியாக ரெண்டு நாடுமே.